ஆண்மையை பறிக்கும் நயன்தாராவின் செயல், அபாயத்தை இழுத்துவிட்டு வேடிக்கை பார்த்த nayan. nayanthara ரீசெண்ட் டேஸ்ல அவங்களோட நடிப்புல எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறாங்கன்னு தெரியாது. பட் அவங்களோட பிசினஸ்ல ரொம்ப மும்முரமா இருக்காங்க. செலிபிரிட்டியா இருந்தா போதும் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ற நடைமுறை நம்ம தமிழ்நாட்டுல இப்போ அதிகமாயிட்டே வருது. nayanthara ரீசெண்டா ஒரு பதிவுல போட்டிருந்தாங்க. அவங்களோட மருத்துவரோட ஆலோசனையில செம்பருத்தி டீயோட நன்மைகள் குறித்து ஒரு போஸ்ட் ஒன்னு போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச முன்முன் கென்ரிவால் அப்படின்ற ஒரு டாக்டர் கூட சேர்ந்துக்கிட்டு செம்பருத்தி டீ எந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது தெரியுமா அப்படின்னு ஒரு போஸ்ட் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போட்டிருந்தாங்க. அந்த பதிவுல nayanthara என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வெகு காலங்களாகவே ஆயுர்வேதத்துல செம்பருத்தி வந்து பயன்படுத்திட்டு வராங்க. அதுல அதிகமா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இதனால சர்க்கரை நோயை நம்மளால கட்டுப்படுத்த முடியும். உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்புகள், ரத்த அழுத்தம், இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் சரி பண்ணும் இந்த செம்பருத்தி டீ அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஸோ இதனால எப்படி ட்ரோல் பண்ணப்பட்டாங்க அப்படின்னா, அவங்க பிசினஸ்ல அடுத்த லான்ச் பண்ண போற ப்ராடக்டே ஒரு செம்பருத்தி டீ தான், அதனாலதான் இப்போ இதை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆல்ரெடி நயன்தாராவை நிறைய பேர் அடிச்சாங்க. இந்த நிலைமையில இதை விடாம அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தொடர்ந்து ப்ரொமோட் பண்ணிட்டே வராங்களே, இது சரி கிடையாது அப்படின்னு nayanthara சொன்ன இந்த விஷயங்களை அப்படியே அப்போஸ் பண்ணி கேரளாவை சேர்ந்த பிலிப்ஸ் அப்படின்ற டாக்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, nayanthara இப்படி சொன்னதுல எந்த ஒரு இதுவுமே இல்ல, செம்பருத்தி டீல ஒரு மருத்துவ குணமே கிடையாது, nayanthara சொன்ன மாதிரியான மருத்துவ குணங்கள் எதுவுமே செம்பருத்தி டீல கிடையாது. இந்த மாதிரி ஒரு பொய்யான மருத்துவ குறிப்புகளை இவ்வளவு பெரிய செலிபிரிட்டி போடுறது எந்த விதத்துல நியாயம்? செம்பருத்தி டீயை தொடர்ந்து குடிக்கிறது மூலமா ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது தொடர்ந்து போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆண்மகனுக்கு கடைசி ஆண்மை குறைபாடு தான் ஏற்படும் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி சமந்தா வந்து ஒரு மருத்துவ குறிப்பை வெளியிடும் போது சமந்தாவையும் அப்போஸ் பண்ணி இந்த டாக்டர் பேசியிருந்தாரு. சோ இவ்வளவு பெரிய செலிபிரிட்டியா இருந்துகிட்டு nayanthara அவங்களோட பிசினஸ்க்காக ஏதோ ஒரு டாக்டர் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சோசியல் மீடியால எல்லாருமே நயன்தாராவை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. nayanthara ஒண்ணு சொன்னாங்க, அதுக்கு டாக்டர் அப்போஸ் பண்ணி ஒண்ணு சொல்லியாச்சு. இப்ப டாக்டர் அப்போஸ் பண்ணி nayanthara ஒண்ணு சொல்லணும்ல, அதுக்கு அவங்க சிம்பிளா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த டாக்டர் சொன்னதெல்லாம் நம்பாதீங்க, உங்களுக்கு ஏதாவது டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா என்னோட பர்சனல் டாக்டரோட வெப்சைட் தரேன், அங்க போய் சர்ச் பண்ணி பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுல சமீப காலமாவே வந்து இந்த இன்ஃபுளுசர் பிரச்சனையே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஓரளவுக்கு ஃபாலோவர்ஸ் எடுத்ததுக்கு அப்புறமா அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக எக்கச்சக்க ப்ராடக்டை கொஞ்சம் கூட ரிவ்யூ பண்ணாம மக்கள் கிட்ட வித்துட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனைக்கே இன்னும் முடிவு வந்த பாடு இல்ல. இப்ப அடுத்ததா செலிபிரிட்டி தொடங்கியிருக்காங்க. சில மாசங்களுக்கு முன்னாடி சமந்தாவும் இதே மாதிரி ஒரு ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு செமையா அடிச்சு விட்டதுக்கு அப்புறமா அவங்க ஆஃப் ஆகி உட்கார்ந்துட்டாங்க. இப்போ அடுத்தது nayanthara தொடங்கியிருக்காங்க. nayanthara சொன்ன இந்த சர்ச்சையான பேச்சு ஒரு பக்கம் வெடிச்சிட்டு இருக்கும் போது நயன்தாராவை பத்தி இன்னொரு பிரச்சனை இன்னொரு பக்கம் வெடிக்க ஆரம்பிக்குது. அவங்க வாடகை தாய் மூலமா தான் குழந்தை பெத்துக்கிட்டது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கு பயில்வான் ரங்கநாதன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்களோட கர்ப்பப்பைய nayanthara எடுத்துட்டாங்க.
அதனாலதான் அவங்க வாடகை தாய் மூலமா குழந்தை பெத்துக்கிட்டாங்க. இவ்வளவு பெரிய செலிபிரிட்டி, எல்லாருக்கும் முன்னுதாரணமா இருக்க வேண்டிய நீங்களே இப்படி ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் செம்பருத்தி டீல மருத்துவ குணம் இருக்கு அப்படின்னு அதை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறது எந்த விதத்துல நியாயம்னு சோசியல் மீடியால எல்லாரும் நயன்தாராவை போட்டு பொளந்துட்டு இருக்காங்க. நயன்தாரா எப்போ சினிமாவை விட்டுக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சாங்களோ அப்போல்லாம் நயன்தாரா ஆர்மியே நயன்தாராவை அடிக்க தொடங்கிட்டாங்க. இப்பெல்லாம் நம்ம உடம்புக்கு எது தேவையானது, எதுல மருத்துவ குணம் இருக்கு, என்ன சாப்பிட்டா என்ன ஆகும், இது எல்லாத்தையும் ஒரு காலத்துல நம்ம டாக்டர் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்பெல்லாம் டாக்டர் கிட்ட இருந்து யாருமே தெரிஞ்சுக்கிறது இல்ல. ஒரு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய இன்ஃபுளுசர் கிட்ட இருந்தோ இல்ல இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் கிட்ட இருந்து தான் நம்ம சில விஷயங்களே கத்துக்கிறோம். அதனால இனிமே ஏதாவது இன்ஃபுளுசரோ இல்ல இந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின்ஸோ இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கோங்க, இல்ல இதுல இந்த குணம் இருக்கு, இல்ல இது பண்ணா இது சரியாகும் அப்படின்னு யாராவது ஏதாவது சொல்லிட்டு இருந்தா அதை நம்பி ஏமாறாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.